புலிகளை காட்டிக் கொடுத்தவர் வைத்தியர் சத்தியமூர்த்தி. நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna நாடாளுமன்றத்திலே சீற்றம். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள், பிள்ளையான் சீற்றம். முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது தொடர்பாக மனு தாக்கல், உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கின்ற தீர்மானம். புலிகளை காட்டிக் கொடுத்தவர் தான் யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் சத்தியமூர்த்தி என்கின்ற அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் பேசியிருக்கின்றார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். சுகாதாரத்துறை சார்ந்து அவர் பேசுகின்ற போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிந்துஜா எனப்படுகின்ற குழந்தை பெற்ற இளம் குடும்ப பெண் உயிரிழந்தமை தொடர்பாக அவர் பேசியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த பிரச்சனையை தட்டி கேட்டதால் தான் சிறையில் இருந்ததாகவும் தெரிவித்தார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் பல முறைகேடுகள் இடம்பெறுவதாகவும் அதனை தட்டி கேட்டதால் என் மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதற்காக நான் பல நாட்கள் சிறையில் இருந்ததாகவும் அவர் கூறியிருக்கின்றார். கிளிநொச்சி வைத்தியசாலையில் இடம்பெற்ற பிரச்சனை, அதனை தாண்டி முஸ்லிம்களுக்கு இடம்பெற்ற பிரச்சனை என்று சுகாதாரத்துறை சார்ந்து இடம்பெற்ற முக்கிய பிரச்சனைகளை முன்வைத்து அவர் பேசியிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பாக அவர் பேசியிருந்தார். அதிலே அவர் குறிப்பிட்ட விடயம், புதுமாத்தளன் பகுதியில் உள்நாட்டு யுத்தம் முடிவடைகின்ற கால பகுதியில் சத்தியமூர்த்தி அவர்கள் அங்கு பணியாற்றியிருந்தார். அந்த தொடர்ச்சியாக உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு வந்ததன் பின்னர் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் வழங்கியிருந்தார். அதிலே புலிகள் சொல்லித்தான் நான் அங்கிருந்து கருத்துக்களை தெரிவித்தேன் என்கின்ற அடிப்படையிலே அவர் அவர் சர்வதேச ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இந்த பின்னணியில் அவர் புலிகளை காட்டிக் கொடுத்து விட்டார் என்கின்ற அடிப்படையிலே Archuna அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு பரிகாரமாகத்தான் அவருக்கு அமைச்சரவை அனுமதியுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் நியமனம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதனை தாண்டி புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பலர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நிதி அனுப்புகின்றார்கள். அந்த நிதி தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது தவிர அவர் ஒரு கண் வைத்தியசாலை அமைக்கப் போகின்றேன் என்று நிதி கேட்டிருக்கின்றார். இது தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது தவிர தற்பொழுது சுவிஸிலிருந்து பலர் வந்திருக்கிறார்கள். அந்த அடியாள்களுடன் சேர்ந்து தலைவனின் பணம் வெளிநாட்டில் இருக்கின்றது, அந்த பணத்தை அந்த கருப்பு பணத்தை வெள்ளைப்பணமாக மாற்றுவதற்கு சுகாதார அமைச்சருடன் டீல் போடுகின்றார்களா என்கிற கேள்வியையும் அவர் எழுப்பியிருந்தார். எனவே இது தொடர்பாக எல்லாம் சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நேற்றைய தினம் அவர் நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போது பேசியிருந்தார். இந்த விடயங்கள் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
As a doctor and uh, was a former medical administrator, I have to uh, tell something. I would like to speak in Tamil. Uh, முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக எங்களுடைய சமூகம் இறந்த நாட்களிலிருந்து வடக்கு கிழக்கு, நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிபாதி, அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று, அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இதை கதைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் நடந்த தையிட்டி விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது, ஆகவே இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான். அந்த அடிப்படையை அடியிலே வடி வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாவகமாக அந்த கன்சல்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும், சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை, அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை. அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும். அதனால் தான் நான் சிறை சென்றேன். பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மர மரணம் சம்பந்தமாக கேளுங்க என்று. அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான். இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்குகளை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள். அந்த குழந்தை இறந்தது, அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கர்ப்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை. சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன், அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவரை கலந்து கடந்த கால கள்ளர்களை பிடிப்பது என்று நீங்க சொல்லுகிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்து சிஎன்என் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார், எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது. என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் சொல்லுகிறேன், கன்சார்ட்டில் பதிந்து கொள்ளுங்கள். என்னுடைய தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார். இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து இராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம், டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம். எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரர் நான் கேட்கிறேன், வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? பரவாயில்லை, நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் யாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே சாவகச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலை இருக்கிறது. சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வி கேட்க விருப்பம். என்ன ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக வைத்திய டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். வித் ரீப்ளேஸ்மெண்டோட ஒரு பபசரா என்ற சிங்கள பெண்ணை உடனடியாக தெற்குக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி. ஆனால் அந்த கடிதத்திலே வித் ரீப்ளேஸ்மெண்ட் எழுதியிருக்கிறது. அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரி மாட்டன் என்று சொன்ன மாட்டன், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டராக எனக்கு தெரியும், ஒரு வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விரும்பாமல் டிரான்ஸ்பர் பண்ணாமல் எந்த டிரான்ஸ்பரும் நடக்க முடியாது. ஹெச்ஆர்ஐஎம்எஸ் சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் என்ன இருக்கிறார்? தன்னுடைய அதிகாரத்தில், அவரோட சிங்களவர், தன்னுடைய அதிகாரத்திலே சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அந்த பபசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார். அது சம்பந்தமாக டிசிசி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள். இனம் மதம் என்று சொல்லுகிறவன் ஒரு வைத்தியசா ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழன், யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரே ஒரு தமிழன் ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது. இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை. கே கேஸில் கட்டப்பட்ட Thaiyiddy விகாரையை இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியும் கேட்டு அரசியல்வாதியிலிருந்து தனித்து நிற்கிறேன்.
Honorable member, you have two more minutes.
ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்தின் உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச யாழ்ப்பாண தமிழன் தேசிய தலைவன் என்ற வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் சாக தயாராக இருக்கிற ஒரு தமிழன். மறுபடியும் சொல்கிறேன், வடக்கு கிழக்கிலே வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும், ஃபசி ஹமில்டீன் என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் தந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார். எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது? இதையும் விட யாழ்ப்பாணத்திலே ஒரு போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன்ட், எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன், தயவாக கேட்டுக்கொள்கிறேன், யாழ்ப்பாணத்திலே போர்ட் சர்டிபிகேஷன் சர்டிபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்தியமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக, இனப்படுகொலை நடக்கவில்லை, முள்ளிவாய்க்காலிலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கபினட்டில் கொடுத்து போர்ட் சர்டிபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார், தான் கண் வைத்தியசாலையை கட்டப்போகிறேன், என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறு. அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா? அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சு, எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிஸிலே இருந்து வந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையிலே வெள்ளைப்பணம்.
Honorable member, your time is over.
வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு. அதேபோல் இவ்வாறான விடயங்கள் கணக்க இருக்கிறது. ஒதுக்கப்பட்ட வினாடி எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிற தயாசிரி அம்மையார் அவர்களுடைய வினாடி இரு நிமிடங்கள் இருக்கிறது. தயவு செய்து அதை தரவும். அது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தைந்து வழக்குகள் வேண்டினா தான் சாவகச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்திருக்கிறது. இப்போது நாலு கன்சல்டன்ட்கள் விட்டிருக்கிறார்கள். ஆனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதிலே இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி, ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை. நாங்கள் கள்ளரை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கள்ளரை பாதுகாக்கிறோம். முடிந்தால் உங்களால் தங்கமூத்து சத்தியமூர்த்தியினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் எவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுகிற இனம், நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுகிற இனம். ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம். அதனால் தான் சொன்னேன்,
Honorable member, your time is up.
ஒரு நிமிடம் தாருங்கள். அதனால் தான் சொன்னேன் இன மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று. நன்றி. இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு சுதந்திர தினத்திற்கு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன். ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
ගරු මధుර.
ஜனாதிபதிக்கும் சிஐடியினருக்கும் மூளை இல்லை என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சிவனேசந்துரை சந்திரகாந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஊடகம் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கின்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அசாத் மௌலானா அவர்கள் நிரந்தர வதிவிட உரிமை கோருவதற்காக சுவிட்சர்லாந்திலிருந்து இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார் என்ற அடிப்படையிலே அவர் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி தற்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கின்றவர் தான் அப்போது, அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுகின்ற போது சிஐடியினரின் தலைவராக இருந்தார். அதனை தாண்டி ஆயுத போராட்டத்தை கைவிட்டு அரசியல் நீரோட்டத்தில் பயணிக்கின்றவர்களுக்கும் I S அமைப்பினருக்கும் முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கும் இடையிலான வித்தியாசம் தொடர்பாக அவர்களுக்கு தெரியாதா என்று அவர் கூறியிருக்கின்றார். அசாத் மௌலானா ஏன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று பல வருடங்களாக ஒன்றுமே கதைக்காமல் இருந்துவிட்டு தற்பொழுது சர்வதேச ஊடகத்திற்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபைக்கும் தெரிவித்தார் என்கின்ற கேள்வியையும் அவர் தெரிவித்திருக்கின்ற அதே வேளை அசாத் மௌலானாவை இலங்கை அழைத்து வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிகின்றேன், அது வரவேற்கத்தக்க முயற்சி. அவ்வாறு அவரை இலங்கை அழைத்து வந்தால் நானும் சிஐடியினரிடம் வாக்குமூலம் வழங்குவதற்கு அவர்களது விசாரணைக்கு ஒத்துழைக்க தயாராக இருக்கின்றேன். தொடர்ச்சியாக அசாத் மௌலானா கட்டுக்கதைகளை கட்டிவிட்டிருக்கின்றார், அதற்காக அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது தொடர்பாக மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த மனுவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருப்பதாக உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. குறித்த மனு தொடர்பாக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆராய்ந்ததன் பின்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்ச சார்பாக அடிப்படை உரிமை மனு ஒன்று உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது என்பது அடிப்படை உரிமை மீறல் என்கின்ற அடிப்படையிலே அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைத்தான் இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் தீர்மானத்தை எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அனைவருக்கும் தெரியும், அண்மையிலே மஹிந்த ராஜபக்சவிற்கு இருந்த பாதுகாப்பு படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான தீர்மானம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அவருக்கான பாதுகாப்பு வீரர்களை அறுபதாக குறைப்பதற்கான தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அணு அரசு செலவினங்களை குறைக்கும் நோக்கில் தீர்மானத்தை எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாது. அவர் முன்னாள் ஜனாதிபதி, உள்நாட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர். புலிகள் அமைப்பை அளித்தாலும் புலிகள் அமைப்பின் கொள்கைகள் தற்பொழுது இலங்கையிலும் உலக அளவிலும் இருக்கின்றது. அவருக்கு ரோன் தாக்குதல் நடத்தப்படுவதற்கான அச்சுறுத்தல் எல்லாம் இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சரத் பொன்சேகா ஆகியோர் பதிலளித்திருந்தார்கள். அதாவது எந்த ஒரு ஆபத்துமே அவருக்கு இல்லை, புலிகள் அமைப்பை அளித்ததாக அவர்தான் கூறினார். அதனை தாண்டி ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டால் கூட அதை எதிர்ப்பதற்குரிய சக்தி அல்லது எதிர்ப்பதற்குரிய ஆயுதம் அங்கிருக்கின்ற பாதுகாப்பு படையினரிடம் இல்லை. அதாவது எவ்வளவு பேர் அங்கு பாதுகாப்புக்கு இருந்தாலும் அதை தடுக்க முடியாது என்று பதிலளிக்கப்பட்டிருந்தது. மனோஜ் கமகேவை அழைத்து விசாரிக்க வேண்டும் என்றும் அரசு தரப்பிலே கூறப்பட்டது. இந்த மனோஜ் கமகே பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணி, அவர்தான் இது தொடர்பான தகவல்களை அடிக்கடி வெளியிட்டு வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.